இனிய மதிய வணக்கம் என் அன்பான நேய சொந்தங்கள் அனைவருக்கும். இன்றைக்கும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் கொள்ளு கொள்ளு கறி தான் வச்சு ப காட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ நான் கொள்ளு எடுத்துருக்கிறேன். இதை நான் இப்போ நான் வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்துட்டு வாரேன், நாங்கள் பார்ப்போம். நாங்கள் இப்போ வறுத்தெடுத்துட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் தோல் உடைக்கணும். தோலை உடைச்சி எடுத்துட்டு நாங்கள் வருவோம். கொள்ளு இப்படி ஒரு முறையில் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்சால் நீங்கள் இதே இதில் செய்து பாருங்கள். நாங்கள் இதை இப்போ கொஞ்சம் ஆறட்டுக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இங்கே பாருங்கள், இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் வறுத்து தோல் நீக்கி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே சுடு தண்ணி சுடு தண்ணியை விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடணும். விட்டதுக்கு பிறகு நாங்கள் மீதியை பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் இப்போ சுடு தண்ணி போட்டு ஊற ஊற வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வரும் வரைக்கும் ஊறணும். அப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் உள்ளியும் சேர்த்து தான் நாங்கள் அரைக்க போகிறோம். தண்ணி ரசம் செய்கிற மாதிரி தான் இந்த கறி சமைக்கிறது. இருந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம சுடு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சேன்னா இப்போ நல்லா ஊறிட்டு கொழு கொழண்டு இப்போ இதை நாங்கள் அரைச்சி கொள்வோம். கொஞ்சம் சிரமம் தான் இதுக்கு சமைக்கிறதுக்கு, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. சரி, நாங்கள் இதை அரைச்சிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். உரலில் போட்டு இடித்து தான் எடுக்கணும். எடுத்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். நான் கொள்ளு கொள்ளு வந்து கழுவி போட்டு தான் நான் வறுத்தேன். நான் அதால் இனி நாங்கள் கழுவக்கூடாது. இதில் இப்போ நாங்கள் சேர்க்க வேண்டிய பொருட்களை செய்யணும். தண்ணி ரசம் நாங்கள் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நாங்கள் இதை சமைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் தேவைக்கேற்ப தண்ணி தண்ணி ஊற்றிருக்கிறேன். கொள்ளு இருக்குது. இதுக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். ஆனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாளிச்சும் போட போகிறேன். சின்ன வெங்காயம், புளி வந்து தக்காளி பழம் தான், வேறு புளி இல்லை, தக்காளி பழம் தான் இதுக்கு போடணும். தக்காளி பழம், கருவேப்பிலை, ரம்பை, வாசனைக்கு பச்சை மிளகாய். இப்போ நான் அரைச்சி வச்ச தூள் எல்லாம் இதுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அந்த தூள் நாங்கள் என்னென்னு சொல்கிறது, ரசம் செய்கிற முறைக்கு தான் எப்படி செய்கிற. இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் இது நல்லதொரு உணவு. உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம் நான். சரி, இப்போ நாங்கள் தாளிப்போம். இப்போ நாங்கள் சட்டியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணி தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றுவோம். இருட்டாக தான் இருக்குது. நான் இப்போ கடுகு சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் ரம்பையும் போட்டிருக்கிறேன் நான். வாசனையாக இருக்கும். எங்களுக்கு வெங்காயம் வதங்கிட்டு இந்த கொள்ளு கறியை நாங்கள் இதுக்கு சேர்த்துக்கொள்வோம். இதுக்குள்ளே மாசி கருவாடும் போடலாம். கருவாடு இல்லை, மாசி மாசியும் சேர்த்து கொள்ளலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நாங்கள் இப்படியே கிண்டி கொண்டிருக்கோம். ஏண்டா அது அடி பிடிச்சிடும். இதை நாங்கள் இப்படியே கிண்டி கொண்டே இருக்கணும். இதுக்கு மாசியும் சேர்த்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதுக்கு இன்னும் ஒரு கறி என்னன்னு சொன்னால் கிழங்கு பிரட்டல். கிழங்கு பிரட்டலும் மீன் டெவலம் செய்து பாருங்கள், மறக்க மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் செய்கிறதுக்கே நினைப்பீங்க. இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், கறி நல்லா கொதிக்குது. இனி நாங்கள் இறக்குற பருவம் தான். என்ன கொள்ளோட இன்னொன்று சேர்த்து சாப்பிடலாம். குரக்கன் மாவில் களி கிண்டி அதுக்கு இப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி ரசம் மாதிரி செய்தால் அதை மேலால் ஊற்றி சாப்பிடலாம். கொதிச்சிட்டு நாங்கள் இப்போ இதை இறக்குவோம். நான் இப்போ சாரி நான் இறக்கிட்டேன். இப்போ நாங்கள் டேஸ்ட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிறத விட நீங்கள் இது கொஞ்சம் செய்கிறது சிரமந்தான். நீங்கள் இந்த மெத்தடில் இது ஒருக்கா நீங்கள் செய்து சமைச்சு பாருங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். பாய் பாய்.